ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோகத்தின் தகப்பனே இறைவா, இதோ நாங்கள் அழகான இறை வார்த்தைகளை நாங்கள் வாசிக்க கேட்டோம் தகப்பனே. குறிப்பாக இன்றைய நற்செய்தியின் வழியாக நீர் எங்களுக்கு தரவிருக்கின்ற பாடத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இப்பொழுது அதை நாங்கள் தியானிக்கவிருக்கின்றோம். நீர் தாமே எங்களோடு இடைபடுவீராக. எந்த ஒரு பராக்கிற்கும் இடம் கொள்ளாமல் எங்களுடைய எண்ணங்களை ஒருங்கிணைத்து நாங்கள் சிந்தித்து ஆண்டவரே தியானம் செய்து அவ்வார்த்தைகளை நாங்கள் எங்களுடைய இதயத்திலே பதிய வைத்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே சிறப்பாக அவற்றை செயலாற்றிட கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவருடைய பெயரிலே வாழ்த்துகின்றேன். ஏதோ நாம் இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்திலே நாம் இருக்கின்றோம். இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே இறைவன் நம்மிடையே ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கிறார் என்கின்ற ஒரு கருத்தை தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு முன்னிறுத்துவதாக நாம் படிக்க கேட்கின்றோம். ஒற்றுமை, அதாவது சமூகவியலாளர்கள் சொல்லுவார்கள், மனிதன் ஒரு சமூக விலங்கு என்று. சமூக விலங்கு என்று சொல்கின்ற பொழுது மனிதன் தனியாக இருப்பதை விரும்ப மாட்டான். மாறாக அவன் ஒரு சமுதாயத்திலே மற்றவர்களோடு இணைந்திருக்கவே அவன் விரும்புகிறான் என்பதை குறிக்கும் காட்டிலும் அவன் ஒரு சமூக விலங்கு என்று சமூகவியலாளர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போல தன்னுடைய வாழ்வை ஒரு மனிதன் இந்த சமுதாயத்திலே அமைத்துக் கொள்வதற்கு மற்றவருடைய உதவியை நாடுகின்றான். கண்டிப்பாக நாம் அந்த சமுதாயத்துல நம்ம வாழணும்னாக்கா நம்ம வீட்டுல நாம இருக்கிறதுக்கு முன்னாடி இல்லை இருக்கிறோமோ எப்பவுமே நமக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. யாராவது நமக்கு ஒரு உதவிக்கு தேவைப்படுகின்றார்கள். நாம் மற்றவர்களோடு ஏதாவது ஒரு வகையிலே நம்மை தொடர்பு படுத்தி கொண்டே இருக்கின்றோம். வீடை கட்டுறோம், வீட்டுக்குள்ள போறோம், அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறோம். அதை வந்து கட்டுவதற்கு மனிதனுடைய உதவி தேவைப்படுகிறது. நாம ஒரு இடத்துல போயிட்டு சம்பாதிச்சு கொண்டு வர்றதுக்கு மனிதனுடைய உதவி தேவைப்படுகிறது. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய காலையிலிருந்து இரவு உறங்க செல்ல வரைக்குமே நாம் மற்றவர்களை சார்ந்தே நம்முடைய வாழ்வை நாம் ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால நோ மேன் can Island, ஒரு ஒரு தனி மனிதனால் தன்னுடைய வாழ்வை முழுமையாக வாழ முடியாது என்கின்ற கருத்தினை சமூகவியலாளர்கள் சொல்லுகின்றார்கள். அதைத்தான் இவர்கள் மனிதனை ஒரு சமுதாய விலங்கு என்று அழைக்கின்றார்கள். மனிதன் கூட்டமாக வாழத்தான் விரும்புகின்றான், அவன் தனியாக வாழ்வது கிடையாது. அதாவது நம்ம வீட்டுல தனியா இருக்கிறது வேற, இருந்தாலும் நமக்கு அக்கத்துல பக்கத்துல எதிரில் பின்னாடிலாம் வந்து மனிதர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நாம உறவுகளாக பார்க்க வேண்டும். அவர்களை நாம் அவர்களோடும் நம்முடைய வாழ்வை தொடர்புபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிதான் நாம நம்முடைய சமுதாயத்தில் நம்முடைய வாழ்வை கட்டமைத்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு வெளிப்படையான உண்மையை சமூகவியலாளர்கள் கூறுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நாம அக்கத்துல பக்கத்துல முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி இருக்கிறவங்க நம்ம வந்து சண்டை போட்டுட்டு நம்முடைய வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு நாளும் எடுத்துட்டு போக முடியாது. இதெல்லாம் நம்ம ஒரே சமுதாயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவரை ஒருவர் தொடர்பு கொடுத்து தொடர்பு கொண்டு நம்முடைய தேவைகளை, நம்முடைய வாழ்வினுடைய தேவைகளை நாம பூர்த்தி செய்து கொண்டு நாம் முன்னே செல்பவராக இருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. அப்போ கண்டிப்பா நமக்கு மற்றவருடைய உதவியும் மற்றவருடைய இருப்பு, இந்த சமுதாயத்திலே மற்றவருடைய இருப்பு என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த நற்செய்தியில பார்க்கின்றோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கிட்ட போயிட்டு யோவான் என்றவர் என்ன சொல்றாங்க, தன்னுடைய சீடர், ஆண்டவரே நம்மை சாராதவர் ஒருவர் உம்முடைய பெயராலே அற்புதங்களை செய்கின்றார், பேய்களை ஓட்டுகின்றார், இவர் நம்முடைய சாராதவராயிற்று, இவர் எப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு முறையிடுறாங்க. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நம்மை சாராதவராக இருக்கட்டும், ஆனா நம்முடைய பெயரிலே, என்னுடைய பெயரிலே அவர் வல்ல செயல்கள் செய்கிறார் என்றால் கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு தீமையும் செய்ய மாட்டான். ஆகையால அலோ பண்ணுங்க, அவங்கள விட்டு விடுங்கள், let him do. என்னுடைய பெயராலே அவர் வல்ல செய்கிற செயல் செய்கிறார் என்றால் அவரை விட்டு விடுங்கள், அவர் கண்டிப்பா நமக்கு எதிரானவராக இருக்க மாட்டார் என்று சொல்கின்றார். அப்போ இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஒரு சில வித்தியாசங்களை நமக்கு பிரித்து காட்டுபவராக இருக்கின்றார். என்ன வித்தியாசம்னாக்கா, நம்மை சாராதவன் ஒருவன் இப்படி செய்கிறான், நம்முடைய பெயரிலே இவ்வாறாக செய்து கொண்டிருக்கின்றான், நம்மை சாராத ஒருவன் நல்ல செயல்களை அவன் செய்து கொண்டிருக்கின்றான், நம்மை சாராத ஒருவன் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறான் என்றால் கண்டிப்பாக அவன் நமக்கு எதிராவன் எதிரானவன் அல்ல என்பதை அப்படி லாஜிக்கா அழகா சொல்றார். அப்போ நமக்கு எதிரானவர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது நமக்கு எதிரானவர்கள் நாமே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சில விஷயங்கள் மூலமா நமக்கு வெளிப்படுத்துறார். எப்படி நாமே நமக்கு எதிரானவர்களாக இருக்கின்றோம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியவர்கள் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தில் அவனை தள்ளி போடுகிறது அவனுக்கு நலமாய் இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதாவது நான் ஆண்டவர் பேரில் விசுவாசம் வச்சிருக்கிறேன், மற்றவர்களும் ஆண்டவருடைய பெயரிலே விசுவாசம் வைத்துக் கொண்டு அவரை சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்டு அவர் வழியாக நிறைவாழ்வை பெறுவதற்கு வருகிறார்கள் என்றால் நான் அவர்களை வரவேற்க வேண்டும். மாறாக நான் அவர்களுக்கு இடையூறாக இருந்தேன் என்றால் கண்டிப்பா ஆண்டவர் சொல்ற வசனம் தான் எனக்கு அப்ளை ஆகும். இப்ப நான் ஒரு விசுவாசிக்கு, ஒரு ஆண்டவர் இயேசுவை நோக்கி வருகின்ற ஒருவருக்கு நான் தடையாக நிற்கிறேன்னாக்கா என் கழுத்துல எந்திரக்கல்ல தட்டி கடல்ல தள்ளுறது நலமா இருக்கணும் ஆண்டவர் இயேசு சொல்றாரு. அந்த வித்தியாசத்தை பாருங்க. விசுவாசமா இருக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த விசுவாசமா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையா இருக்கிறீங்களே நீங்க, நீங்க தான் பிரச்சனை அப்படின்றத தெளிவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து படம் பிடித்து காட்டுகின்றார். இன்னும் நமக்கு நாமே எதிராக இருக்கக்கூடிய ஒரு சில வித்தியாசங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒன்று ஒன்றாக அடுக்கிறாரு. என்னன்னு பார்க்கின்ற பொழுது, உன் கை உனக்கு இடரலா இருக்குதா? நமக்கு நாமே தான் எதிரின்னு சொல்லிட்டோம். நம்ம கை கை ஊறினே இருக்கும். ஓகே, திருடர்களுக்கு கை ஊறிக்கொண்டே இருக்குமா? ஏதாவது வந்து திருடணும், பர்ஸ் அடிக்கணும், இல்ல காசு எடுக்கணும், எப்படியாவது திருடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவர்களுக்கு இந்த கை ஒரு இடையூறாக இருந்தால் அதை வெட்டி போடுன்றார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எவ்வளவு பயங்கரமான ஒரு டீச்சிங் பாருங்க. அதே மாதிரி உன் கால் உனக்கு இடரலாக இருந்தால், நீ சொல்ற நீ கட்டுப்பாடா இருக்கணும்னு நினைக்கிற, ஆனா வந்து உன் கால் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குது, எங்க போக கூடாதுன்னு இருக்குதோ அந்த இடத்துல தான் நீ போற. சாராய கடைக்கு போகாதனாக்கா அங்கதான் போற. தீயவர்களோடு சேராத என்றால் அங்கதான் நீ போகிற. மற்ற தீமைகளுக்குள்ளாக நீ செல்லாத என்றால் தீய வழியில தான் நான் நடப்பேன் என்றது உன் கால் வந்து கூட்டிட்டு போகுதுனாக்கா அந்த காலை வெட்டு, அந்த காலை வெட்டி தூக்கி போடு. நீ ஒற்றை காலனாய் பரலோகத்துல பிரவேசிப்பது எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார். அடுத்து பாருங்க, உன் கண் உனக்கு உனக்கு எதிராக நல்லதை பார்க்கறியா? Okay fine. உன் கண்ணு கெட்டதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா உன்னை ஈர்க்குதா? தயவு செஞ்சு ஒரு ஒரு கண்ணை பிடிங்கி போட்டு அப்படின்னு எவ்வளவு பயங்கரமான ஒரு டீச்சிங். அதை ஒற்றை கண்ணாக நீனு பரலோகத்துல பிரவேசிப்பது எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நாம் தீமைகளை செய்து நரகத்திற்கு செல்வதை காட்டிலும் ஒரு ஒற்றை கையனாய், ஒற்றை காலனாய், ஒற்றை கண்ணனாய், ஒரு குறைபாடுடைய ஒரு மனிதனாய், நல்ல மனிதனாய் இருந்து விட்டு பரலோகத்திற்கு செல்வது எவ்வளவோ பெட்டர்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க ஒரு மாதிரியான வித்தியாசமான ஒரு டெரிஃபிக்கான ஒரு டீச்சிங்கை வந்து கொடுக்கிறாரு. இதனால ரொம்ப பயங்கரமா இருக்குது இவருடைய வார்த்தைகள். அதாவது நாம நம்முடைய எண்ணங்களை ஒருங்கிணைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயராலே நாம் இருக்கிறோம்னாக்கா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்து அவனாக அவளாக நாம் இருக்கிறோம்னாக்கா நம்மிடையே பாவம் இருக்கக்கூடாது.
நம்மிடையே வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, நம்மிடையே உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது என்பதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்ட ஒரு படிப்பினை மூலமாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார். மனிதன் ஒரு சமூக விலங்கு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த சமூக விலங்காக இருக்கக்கூடிய அந்த மனிதனிடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்கான், அக்கத்து பக்கத்து வீட்டாரை நேசிக்க மாட்டான், எதிர் வீட்டாரை பின் வீட்டாரை நேசிக்க மாட்டான், மாறாக அவர்களை எதிரியாக பார்க்கின்றான். இது என் வீடு, இவங்க சின்னதா ஒரு தண்ணி அப்படி போயிட்டாலுமே போதும், ஏன்டா என் வீட்டுக்கு தண்ணி வருது, உன் வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய தண்ணி என் வீட்டுக்கு ஏன் வருது, அப்படிலாம் நிறைய பிரச்சனைகள், பார்டர் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் நம்ம பார்க்கிறோம். பக்கத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல யார் இருக்கிறாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையில இந்த நரக நகரத்துல நாம, இது நகரமா நரகமான்னு கூட எனக்கு சொல்ல வர மாட்டேங்குது. ஸோ இது இந்த மாதிரியான ஒரு நகரத்துல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பக்கத்து பக்கத்து வீட்டுல யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியல, அன்பா வந்து பேச மாட்டாங்க, அவங்களும் வந்து யாரும் பேச மாட்டாங்க, நம்மளும் போயிட்டு பேச மாட்டோம். ஏன்னா அவங்க யாரோ, அவங்க எந்த குலமோ, அவங்க எந்த ஜாதியோ, அவங்க எந்த மதமோ, இப்படிப்பட்ட ஒரு வேறுபாட்டுடைய மனிதனாக அவன் இந்த சமுதாயத்துல இருக்கிறான். சமூக விலங்காக இருக்கக்கூடிய, அதாவது மனிதன் தனிப்பட்டு இருக்க மாட்டான் என்று சொல்லுகின்ற பொழுது தனிப்பட்டு இருக்க மாட்டான், ஆனா வேற்றுமையோடு இருப்பான். அதுதான் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ரடிக்ஷன். இந்த கான்ட்ரடிக்ஷனை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க அட்ரஸ் பண்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வேற்றுமைகளை களைய வேண்டும் என்பதை தான் தன்னுடைய சீடர்களுக்காக, சீடர்களாக நமக்கும் அவர் நமக்கு இன்னைக்கு சொல்லித்தரார். அப்போ நாம என்னென்ன என்ன பண்றோம்னாக்கா, இந்த சமுதாயத்துல ஜாதியின் பெயராலே பிரிந்து கிடக்கின்றோம், மதத்தின் பெயராலே பிரிந்து கிடக்கின்றோம், மொழியின் பெயராலே நாம் பிரிந்து கிடக்கின்றோம், நிறத்தின் பெயராலே நாம் பிரிந்து கிடக்கின்றோம், பணக்காரன் ஏழை என்ற ஒரு இதில் நாம பிரிந்து கிடக்கின்றோம். இப்படிப்பட்ட பிரிவினைகளோடு நம்ம வாழ்கின்ற பொழுது அது ஒரு நல்ல வாழ்க்கையடா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்படிப்பட்ட வேறுபாட்டுடன் நீ உன்னுடைய வாழ்வை எடுத்து செல்கின்றாய் என்றால் கிறிஸ்துவனாக இருக்க இருப்பதற்கு இருப்பதற்கு உனக்கு தகுதியே கிடையாது. அதுக்கு நீ தயவு செஞ்சு நீ போயிடு. உனக்கு அந்த வேறுபாடு பார்க்க கூடிய ஒரு மனநிலைமையில நீ இருக்கிறாருனாக்கா, அதாவது உன் ஜாதி தான் பெருசு நீ நினைக்கிறனாக்கா தயவு செஞ்சு நீ வராத, நீ கோயிலுக்கே வராத. உன் மொழி தான் பெருசு நீ நினைக்கிறனாக்கா தயவு செஞ்சு வராத. உன்னுடையவர்கள் தான் பெரியதாக நீ கருதுகிறாய் என்றால் தயவு செஞ்சு வராத. உன்னுடைய மதம் தான் பெரியது என்று ஒரு அடிப்படை வாதத்திலே நீ இருக்கிறாய் என்றால் வரவே வராது.
ஆண்டவருடைய பெயராலே நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய விருப்பம். அங்கே நாம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நம்ம ஒவ்வொருவருக்குமே திருமுழுக்கின் வழியாக, நம்முடைய ஞானஸ்நானத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம எல்லாமே இந்த வேறுபாடுகள் எவ்வளவும் எதுவும் நம்மிடையே இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதாவது ஜாதின்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது, மத மத அடிப்படை வாதம் நமக்கு இருக்கக்கூடாது, மொழி பிரச்சனை இருக்கக்கூடாது, நிற பிரச்சனை இருக்கக்கூடாது. ஆனா இவைகள் எல்லாமே இருக்கிறது. நாம் இன்னமும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த சமுதாயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களை, நாம் அப்படியாக இருக்கக்கூடாது, வேற்றுமைகளை பாராட்டக்கூடாது. வேற்றுமையை கலைந்தவர்களாக, நல்ல மனிதர்களாக விசுவாசத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது போல மற்றவர்களையும், மற்ற மொழி பேசுபவர்களையும், மற்ற மதத்தினவரையும், மற்ற நாடுகளை சார்ந்தவர்களையும், ஏழைகளையும், புறந்தள்ளப்பட்ட மக்களையும், கைப்பெண்களையும், சிறு பிள்ளைகளையும் நாம அரவணைத்து ஆதரவு தெரிவித்து நாம் ஒன்றாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி அவர் திராட்சை செடியாக இருக்கின்றாரோ நாமெல்லாம் அவருடைய கிளைகளாக கொடிகளாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். அந்த ஒரு வெளிப்பாட்டை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு ஒரு டெரிஃபிக் டீச்சிங்கை கொடுத்து அந்த சீடர்களுக்கு இடையே இருந்த அந்த ஒரு வேற்றுமையை கலைகின்றார். அதாவது அவன் நம்மால் ஒரு நல்ல செயல் செய்கிறார் என்றால் அவன் நம்மை சார்ந்தவன் தான்பா, அவனையா நீ வேற ஆளா பார்க்கிற, நம்மை சார்ந்தவன் அவன் அவனாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அவன் நமக்கு தீங்கு செய்ய மாட்டான் என்று தெளிவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருவதன் மூலமாக ஒற்றுமை நம்மை முழுமையான ஒரு நிறைவாழ்வை நோக்கி அழைத்து செல்லும் என்கின்ற படிப்பினையும் இன்று நமக்கு தருகின்றார். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னாக்கா, இப்படி இப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னாலும் பிராக்டிக்கலா பார்க்கின்ற பொழுது காலங்காலமா நான் இந்த மதத்தை சார்ந்தவன், காலங்காலமா நான் இந்த மொழியை நான் பேசிட்டு இருக்கிறேன், காலங்காலமா நான் இந்த ஜாதியை சார்ந்தவன், காலங்காலமா நான் இந்த பாரம்பரியத்தை நான் பின்பற்றி வருகின்றேன், காலங்காலமா நான் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படி நாம நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அதை நாம வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகளை நாம ஒதுக்குகின்றோம். அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு நாம ரியலைஸ் பண்ணுவோம், நாம கிறிஸ்துவர்கள், நாம கிறிஸ்து அவன் அவளாக இருக்கின்றோம், கிறிஸ்துவை பிரதிபலிக்கின்றோம், கிறிஸ்துடைய சாயலை உடையவர்களாக இருக்கின்றோம், கிறிஸ்துவுக்கு பங்காளியாக இருக்கின்றோம், கிறிஸ்துவுக்கு சகோதரராக சகோதரிகளாக இருக்கின்றோம். அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய நாம் இயேசுவையே இந்த சமுதாயத்திலே வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்றவிடமெல்லாம் அவர் நல்லதையே செய்துட்டு வந்தார்.
நம்ம போற இடம் நல்லது செய்யறோமா? தெரியல. போற இடம் நல்லது பேசுறோமா? தெரியல. போற இடம்லாம் நல்ல இடமா? தெரியல. பார்க்கிற இடம்லாம் நல்ல இடமா? தெரியல. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்ற அந்த அத்தனை விஷயமும் நமக்கும் அப்ளை ஆகும். நல்லதை பார்க்கலையா கண்ணை பிடிங்கி போட்டு, நல்ல இடத்துக்கு போகலையா காலை வெட்டி போட்டு, நல்லதை செய்யலையா உன் கை உன் கையை வெட்டி போட்டு, நீ அப்படி இருந்துக்க, இப்படி நல்லவனா இருந்துட்டு கை இல்லாம கால் இல்லாம கண் இல்லாம நீனு பரலோகத்திற்கு பிரவேசிக்கலாமே அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு டீச்சிங்கை முன்வைக்கிறார். நம்முடைய அடிப்படை வாதம் நிறையவே இருக்கு. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றோம். கிறிஸ்துவத்திலே நான் சொல்றேன், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றோம். நான் கத்தோலிக்க கிறிஸ்தவன், இல்லை நான் சிஎஸ்ஐ, நான் புரோட்டஸ்டன்ட், நான் பெந்தகோஸ்து சபை, என்னுடைய சபை தான் உயர்ந்த சபை, என்னுடைய சபை தான் நல்ல சிறப்பான ஒரு சபை, நாங்க தான் பெருசா நாங்க பண்றோம் அப்படின்ற ஒரு திமிர்வாதத்துல இருக்கிறோம்னாக்கா கண்டிப்பா கிடையவே கிடையாது. எல்லா சபைக்கும் சென்று யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீ வாழுகின்றாயா? உன்னுடைய சபையாளர்கள் வாழுகின்றார்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் மையப்படுத்தி வாழுகின்றார்களா? அதுதான் உண்மையான சபை, அதுதான் உண்மையான கிறிஸ்துவ குடும்பம், அதுதான் உண்மையான கிறிஸ்துவத்தை போற்றுகின்ற ஒரு மதமாக இருக்கும். அன்பிற்குரியவர்களே, இதுல உயர்வு தாழ்வு வேற்றுமைகள் அப்படி இப்படி என்று நாம வந்து இதுல பார்த்துக்கிட்டு இதுல குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு நீ அப்படி இருக்கிற நான் இப்படி இருக்கிறேன், நாங்க தான் பெருசு நீங்க தான் பெருசுன்னு சண்டை போட்டுட்டு வேற்றுமைகளை பாராட்டி கொண்டிருந்தால் கண்டிப்பாக நாம் கிறிஸ்துவர்களாக இருப்பதற்கு தகுதியற்றவர்களே. அதை நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, வேற்றுமொழி நம்மிடத்தில் கலைந்து எங்கு எது நடந்தாலும் மற்ற சபைகளிலும் கூட நம்முடைய சபைகளிலும் கூட பெரிதாக இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய சபைகளிலும் கூட எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்குதோ, எங்கெல்லாம் ஆண்டவருடைய வல்ல செயல்கள் இருக்குதோ, எங்கெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிரதிபலிக்கப்படுகின்றாரோ, எங்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய உண்மையான சாட்சிகள் இருக்கின்றார்களோ, எங்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தைகள் ஒரு நல்ல ஒரு முறையில அறிவிக்கப்படுகின்றதோ, எங்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அட்வான்டேஜா எடுக்காம பிசினஸ்க்கு ஒரு ஓரியண்டா எடுக்காம அதெல்லாம் இல்லாம ஒரு நல்ல நேரத்தில் நல்ல ஒரு மனிதர்களுடைய விசுவாச வாழ்விற்கு பயன்படுத்துகின்றார்களோ அவைகள் எல்லாமே தான் நல்ல சபை, அவைகள் எல்லாமே தான் வந்து கிறிஸ்தவர்கள். அவர்கள் அனைவரும் தான் இந்த உலகத்திலே கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். இந்த இடத்துல நாம் மற்றவர்களை வரவேற்பவர்களாக இருப்போம். மற்றவர்களை நாம் வரவேற்க வேண்டும். மற்ற மதத்தினரை நாம வரவேற்க வேண்டும். ஏன் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது நம்முடைய தியாலஜியன்ஸ் என்ன சொல்றாங்கனாக்கா, மற்ற மதத்திலே இருக்கிறவர்களுக்கு சால்வேஷன் இருக்குதா, அவர்களுக்கு மீட்பு உண்டா? நாம சொல்றோமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமா மட்டும்தான் நமக்கு மீட்புன்னு சொல்றோமே, அப்போ மற்ற மதத்தினரை சார்ந்தவர்களுக்கு என்ன, அவர்களுக்கு மீட்பு இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும். இல்ல, மீட்பு அவர்களுக்கும் உண்டு. ஆனா இந்த மீன்ஸ் ஆஃப் சால்வேஷன் அவருடைய மதத்தில் இருக்குதே தவிர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மூலமாக மட்டும்தான் முழுமையான மீட்பு அப்படின்றத நாம இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, எல்லாரும் நல்லபடியா நல்லவர்களாக ஒரு நல்ல ஒரு எத்திக்ஸோட வாழறாங்கனாக்கா, ஏன் கடவுளை நம்பாதவனும் அவன் ஒரு நல்ல ஒரு வாழ்வை நடத்துகிறான் என்றால் கடவுள் அவனையும் தொடுகின்றார், அவனுக்கும் பரலோகத்தில் இடம் தருகின்றார். ஆகவே அன்பிற்குரியவர்களே, நாம இன்றைக்கு ஒரு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, வேற்றுமைகளை கலைந்து ஒற்றுமையாக நாம் வாழ்கின்ற பொழுது, அனைவரையும் அரவணைத்து சந்தோஷமாக நம்முடைய வாழ்வை முன்னெடுத்து செல்கின்ற பொழுது, நம்முடைய சண்டை சச்சரவுகள் ஏதும் இல்லாமல் நாம் ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக இந்த சமுதாயத்திலே வாழ்கின்ற பொழுது ஒரு அருமையான ஒரு அதாவது ஒரு சமுதாயத்தை படைப்பவர்களாக நாம் இருப்போம். அப்போ நமக்கிடையே ஒரு அன்பும் பண்பும் பாசமும் பக்கத்து அக்கத்து வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு சொந்தமும் பந்தமும் இருக்கும். நிறைவான ஒரு வாழ்வும் நமக்கு இந்த சமுதாயத்தில் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே அன்பிற்குரியவர்களே, நாம் ஒற்றுமையை பாராட்டுவோம், வேற்றுமையை பாராட்டாமல் ஒற்றுமையை பாராட்டி ஒற்றுமையோடு நம்முடைய வாழ்வை இந்த சமுதாயத்திலே மனிதன் ஒரு சமுதாய விலங்கு என்பதை நிறைவாக நாம் அதை உருவாக்கி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகின்ற இந்த பாடலை முழுமையாக எடுத்துக்கொண்டு அவருடைய பெயரிலே நாம் மென்மேலுமாய் வளர்வோம், ஆசீர்வாதமாய் இருப்போம். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பு இறைவா, நாங்கள் பல நேரங்களிலே ஆண்டவரே வேற்றுமை உள்ள உடைய மக்களாக நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். நிறைய விதங்களிலே நாங்கள் வேற்றுமையை பாராட்டியிருக்கின்றோம். குறிப்பாக சாதியின் அடிப்படையிலே நாங்கள் வேற்றுமையை பார்த்திருக்கின்றோம். மதத்தின் அடிப்படையில் நாங்கள் வேற்றுமையை பார்த்திருக்கின்றோம். ஆண்டவர் நிறத்தின் அடிப்படையிலே நாங்கள் வேற்றுமையை பார்க்கின்றோம். ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசத்தை நாங்கள் போர்த்திக் கொள்கின்றோம். ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீராக. நாங்கள் இவை போல நாங்கள் இல்லாமல் ஆண்டவரே நீர் தருகின்ற வேத பாடலின் வழியாக எங்களை உருவாக்கிக் கொள்ளவும், வேற்றுமைகளை கலைந்து மற்றவர்களையும் ஆதரித்து உம்மை நேசிக்கின்ற யாவருக்கும் நீர் ஆசீர்வாதமாய் இருக்கின்றீர் என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக மென்மேலுமாய் எங்களுடைய வாழ்வை நாங்கள் சமுதாயத்திலே அழகாக கொண்டு சென்று நல்ல ஒரு மனிதர்களாக வாழ்ந்துவிட்டு விண்ணகத்திற்கு வந்து சேர எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோடு இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நாதர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிலும் அன்பில் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்பொழுதும் உங்களுடனே நிலைத்திருக்க கடவது.